அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நமது வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்த அரசியல் நிலவரங்கள், நாட்டு நடப்புகள், மருத்துவம் போன்ற பலதரப்பட்ட விடயங்களை காவி வரும் ஒரு தேசிய ஊடகம். இது அரசியல் களம். இன்றைய அரசியல் களத்திலே நாங்கள் மலேசியா பினாங் மாநிலத்திலிருந்து திருமிகு சதீஷ் முனியாண்டி அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். சதீஷ் முனியாண்டி அவர்கள் மலேசிய பினாங்கினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தற்பொழுது மலேசிய உரிமை கட்சியினுடைய மலேசிய அமைப்புக்கான செயலாளராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். சதீஷ் பல காலமாக ஈழத்தமிழர்களுடைய எங்களுடைய விடுதலை சார்ந்த விடயத்திலே பல காலமாக பல ஆண்டுகளாக எங்களது ஈழத்தமிழர்களுடன் சேர்ந்து பயணித்தவர். திருமிகு ப்ரொஃபசர் ராமசாமி ஐயா அவர்களுடனும் சதீஷ் அவர்கள் இருவரும் இணைந்துதான் இந்த கட்சியை நடத்தி வருகின்றார்கள். உங்களுக்கும் தெரியும், ராமசாமி ஐயா அவர்கள் பினாங் மாநிலத்தினுடைய டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக பல ஆண்டுகளாக இருந்தவர். அந்த வகையிலே நாங்கள் மலேசியாவை பொறுத்தவரையில வந்து ஈழத்தமிழர்களுடைய விவகாரத்தில் மலேசிய தமிழர்கள் போராட்டம் நடந்த காலங்களிலே மலேசிய தமிழர்கள் வந்து நிறைய ஈழத்தமிழர்களுக்கான பல விதத்திலும் உதவிகளை செய்தது மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாகவும் வந்து அவர்களுடைய ஒத்துழைப்பு ஈழத்தமிழர்கள் கிடைத்தது. 2009ஆம் ஆண்டு ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு மலேசிய தமிழர்களுடைய குரல் மெதுமெதுவாக குறைந்து கொண்டே வருகின்றது. அந்த வகையிலே சதீஷ் அவர்களே, மலேசிய தமிழர்கள் இன்று ஈழத்தமிழர்களுடைய இந்த அரசியல் பிரச்சனையில் என்ன விதத்தில் அவர்கள் தங்களுடைய கவனத்தை செலுத்துகின்றார்கள் என்பதை கூறுங்கள்.
வணக்கம் சார். முதல்ல வந்து நம்முடைய வானொலி மற்றும் அனைத்து ஊடகத்திலும் கேட்டுக்கொண்டிருக்கும் உலக தமிழர்கள் அனைவருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இந்த உறவு என்பது, தமிழர்களுடைய உறவு என்பது நம்முடைய நிலத்தை கடந்து நாங்கள் இந்திய தமிழர்கள், இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் என்றெல்லாம நம்ம எல்லாம் ஒன்றா இணைந்திருக்கிறோம். ஸோ அந்த வகையில வந்து ஸ்காண்டினேவியன் பகுதியிலேருந்து நீங்க கூப்பிட்டுருக்கீங்க சார், ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து சார் நான் என்ன சொல்லணும்னா, ஈழ போராட்டத்திற்கு பிறகு மலேசிய தமிழர்களுடைய பார்வை எப்படி இருக்கிறதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, மலேசிய தமிழர்கள் வந்து இந்த தனித்தமிழீழ போராட்டத்திற்கு வந்து எப்பொழுதுமே வந்து தங்களுடைய, நீங்க இப்ப கேட்டாலும் அவங்க வந்து சொல்லுவாங்க எங்களுக்கு தமிழீழம் என்பது எங்களுடைய தலைவர் ஒருவர் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஸோ தமிழர்களுக்கு, உலக தமிழர்களுக்கு அடையாளம் என்றால் அது ஒரு தலைவன். அந்த தலைவன் இங்கே அவர் இருந்தால் இறைவன், இருந்தால் தலைவன், இல்லையேல் இறைவன் அப்படின்ற கொள்கைக்குள்ளதான் வந்து மலேசிய தமிழர்களும் இருக்காங்க. ஸோ அந்த போராட்டத்திற்கு எப்பொழுதும் ஆதரவாகத்தான் இருப்பார்கள், அதுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா இப்பொழுது நீங்க கேட்டீங்கன்னா ஒரு தலைமுறை இந்த போராட்டம் நடந்து முடிந்து ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு இன்று 16 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஒரு புதிய தலைமுறை வரும் பொழுது அந்த புதிய தலைமுறைக்கு வந்து ஒரு போராட்டம் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாது. இது தாயகத்திலே இந்த பிரச்சனை இருக்கிறது.
ஆமா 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 ஆமா.
ஒரு தலைமுறைக்கு வந்து இந்த போராட்டம் என்னன்னு தெரியாம சினிமாக்குள்ளேயும் கூத்தாடிகள் பின்னாலையும் அவங்க வந்து அந்த இலங்கை அந்த அடையாளத்தை அவங்க எடுத்துக்கொண்டு தங்களுடைய ஸ்ரீலங்கன்ஸ் என்றே சொல்றாங்க வெளிநாட்டுக்கு போகும் பொழுது கூட. நான் கூட ஒரு இளைஞரை சந்தித்த பொழுது அவர் சொன்னாரு, நீங்க எங்க இருந்து பேசும் பொழுது நீங்க தமிழ்நாட்டிலேருந்து வரல, நீங்க வந்து வெளியே வாங்கி தான் வந்திருக்கீங்க. ஆமா, நாங்க ஸ்ரீலங்கன் தமிழ் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், தவறா சொல்றீங்க, நீங்க ஈழத்தமிழர் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்ட்டு. அவங்க கொஞ்சம் தடுமாறினாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைமுறைக்கு தெரியாமல் இருந்தாலும் பெரும்பாலான இப்ப நீங்க கேட்டீங்கன்னா வந்து எனக்கு 40 வயது சார் இந்த வருடம் ஆக போகிறது. எங்களுடைய வயதிற்கு உட்பட்டவர்களுக்கும் சரி, அதற்கு முன்பு எல்லாருக்கும் வந்து அந்த போராட்டத்தின் பால் உள்ள ஈடுபாடு அப்படியே தான் இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா 2019ல தான் நமக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்தது. 2013ல இருந்து இயக்கத்தை வந்து மலேசிய நாட்டுல வந்து தடை பண்ணியிருக்காங்க. தடை பண்ணி பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே வந்து அமெரிக்கா அதனுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறதுல அவங்க யாரெல்லாம் தடை பண்ணியிருக்காங்களோ அங்கெல்லாம் இங்க தடை பண்ணியிருக்காங்கன்ட்டு. அது ஒரு பெரிய போராட்டம். 2 சட்டமன்ற உறுப்பினர்களை பிடித்து சிறையில் அடைத்திருந்து சொஸ்மான்னு சொல்ற செக்யூரிட்டி ஆக்ட்ல பிடித்திருந்தனால எல்லாருக்கும் அந்த ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா அது அந்த இயக்கத்தினுடன் ஒரு தொடர்பு இருக்குனாலே சொன்னாலே, ஏன்னா மலேசியாவுடைய செக்யூரிட்டி ஆக்ட் வந்து ரொம்ப கடினமானது. உங்கள்கிட்ட ஒரு அது இயக்கம் சம்பந்தமாகவோ தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்துடைய நூல் உங்கள் கையில் இருந்தால் கூட உடனடியாக உங்களை வந்து கைது செய்ய முடியும் அப்படின்றது இருக்கும் பொழுது மக்கள் வந்து பொதுவாகவே அந்த ஒரு தயக்கம் இருக்கிறது. ஏன்னா வந்து அந்த அந்த கொடூரமான சட்டத்துல வந்து பிடித்து போட்டால் பெயில் கிடையாது. ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம் வந்து கொண்டு போயிட்டு அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
இல்ல, மலேசியால இப்ப நீங்கள் ஆசியாவில பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப இன்றைக்கு விடுதலை இயக்கத்தை தடை செய்தது யூரோப்பியன் யூனியன்ல 27 நாடுகள் தடை செய்து வச்சுக்கிறாங்க.
ஸோ அந்த ம் ஆமா. ம் ம்
அதை விட கனடா, அமெரிக்காவில தடை செய்து வச்சுக்கிறாங்க.
ஆமா.
ஆசியாவில பாத்தீங்கன்னா இந்தியா, மலேசியா, ஸ்ரீலங்கா தான். இந்தியாவையும் ஸ்ரீலங்காவையும் விடுங்க, மலேசியாவில வந்து இதுவரைக்கும் எந்த விதமான அசம்பாவிதம் ஈழத்தமிழர்களாலேயோ அல்லது இயக்கத்தாலேயோ என்றுமே நடைபெறவில்லை.
ம் ம் ஆமா.
அப்படி இருக்கும் பொழுதும் மலேசிய அரசு வந்து இந்த இயக்கத்தை தடை செய்து வச்சிருக்கின்றது என்பது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம் இல்லை.
அது அது இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா சார், இந்த தடை செய்யப்பட்டது என்பது 2014ல தடை பண்ணியிருக்காங்க. இயக்கம் வந்து ஆயுதங்களை மௌனித்தது 2009ல.
2009. ஆமா ஆமா.
2009ல. அதற்கு பிறகு 5 ஆண்டுகளுக்கு சென்ற பிறகு அப்ப நம்ம இங்க வந்து சில இந்த தடை வந்து நம்ம கேட்கும் பொழுது, தட்டி கேட்கும் பொழுது, நம்ம இல்லாத இயக்கத்தை நீங்க தடை செய்து என்ன இருக்கு, அவங்க ஆயுதத்தை மௌனித்துட்டாங்க, முடிஞ்சிருச்சு. அந்த ஆயுத போராட்டம் இதற்கு மேல் தலையெடுப்பதற்கான ஒரு சாத்தியம் இல்லை. இது வந்து அரசியல் போராட்டமாக மாறிவிட்டது. இதனை பயன்படுத்தி அப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, மலேசியா வந்து பாலஸ்தீன போராட்டத்திற்கு வந்து மிக மிக ஒரு
ஆதரவு நிறைய இருக்கு. ஆமா ஆமா.
ஹமாஸ் வந்து இதே போலதான் ஐரோப்பிய யூனியன் வந்து தடை பண்ணியிருக்காங்க, யுஎஸ் தடை பண்ணியிருக்காங்க ஹமாஸ். ஆனா ஹமாஸுக்கு வந்து மலேசியால இருந்து வந்து பல உதவிகள் நீங்கள் செய்யும் பொழுது இது எப்படி நியாயம் அப்படின்னு நம்ம கேட்கிறப்போ அது ஒரு சாரார் வந்து அது ஒரு விவாதத்திற்கு உள்ளானது. இப்ப நீங்க கேட்டீங்கன்னா அண்மையில வந்து பிரதமர், எங்களுடைய பிரதமர் வந்து நாடாளுமன்றத்துல பேசியிருக்காரு, இலங்கையில வந்து நடக்கிறது இந்த இன பாகுபாடு வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் நம்புறேன் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்காரு. ஸோ அந்த இனப்பாகுபாடு இருந்தது இருக்கின்றது என்பதை அவர் வந்து அங்க ஒத்துக்கொள்ளும் பொழுது நம்ம அதை எப்படி பாக்குறோம்னா, அப்ப அந்த தடை தேவையில்லைல்ல, அந்த அந்த பாகுபாடு இருக்கிறதுனால தானே அந்த ஒரு போராட்டம் இருந்துச்சு, அப்படித்தானே போராட்டம் இருந்துச்சு, அதுக்கு ஒரு தடை.
ஆமா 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 ஆமா
சோ அந்த தடையை நீக்குவதற்கு சில முயற்சிகள் நடந்தது. நீதிமன்றத்துக்கு அவங்க போகும் பொழுது அந்த முயற்சிகள் வந்து நீதிமன்றம் வந்து நிராகரித்தது. வருங்காலத்தில் வந்து அந்த தடையை நீக்குவதற்கான முயற்சிகள் வந்து தொடர்ந்து நடந்துபட்டு கொண்டு தான் இருக்கு நினைக்கிறேன். அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னொன்னு வந்து அரசியல். அந்த அரசியல்ல வந்து அவங்க என்ன சொல்லிடுறாங்கன்னா, ஓ இந்த இயக்கத்துக்கு இவங்க வந்து ஆதரவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மீது வந்து எங்கள் மீதே வந்து பல விசாரணைகள் நடத்தப்பட்டது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்களை எப்படினாச்சும் வந்து அந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே வந்து பிடிக்க வைக்கணும் அப்படின்ற.
பிடிச்சு வைக்கணும். ஆமாம்
பட் ஆனா அது வந்து அரசியல் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகும்னு சொல்லிட்டு அதை அப்ப விட்டுட்டாங்க. பட் என்ன கேட்டீங்கன்னா சார், மலேசிய தமிழர்கள் என்றும் என்றும் ஈழத்தமிழர்களுடைய, ஆனா அவங்க வந்து அதை எங்கேயோ இருந்த ஈழத்தமிழர்கள் நம்ம சொன்னது மாதிரி இந்தியன் தமிழ் செலோனிஸ் தமிழ்னு பார்க்கல, எங்களுடைய ரத்தம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவு.
ஆமா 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 ஆமா.
இன்னைக்கு வரைக்கும் கூட வந்து நீங்க பாலஸ்தீனத்திற்கு இங்க ஆதரவாக வந்து அரசாங்கம் சில முடிவுகள் எடுக்கும் பொழுது நம்ம மக்கள் வந்து, நான் வந்து பொதுவாகவே I am bro Palestinian. பாலஸ்தீன மக்களும் நம் தமிழ் மக்களை போல பாதிக்கப்பட்டவர்கள், தங்களுடைய நிலத்திலிருந்து விரட்டப்பட்டவர்கள்.
பாதிக்கப்பட்டவர்கள். ஆமாம் ஆமாம்
நம்ம வந்து அதுல ரொம்ப தெளிவாக இருக்கோம்.
ஆமாம்.
அப்ப அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய மக்கள் சில பேரு, ஏய் 2009ல எங்க மக்கள் அடிச்சப்ப நீங்க வந்து ஏதாவது செஞ்சீங்களா? நீங்க வந்து தடை தானே போட்டீங்க, ஏன் வந்து நாங்க வந்து இப்போ வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்?
ம்.
அந்த மாதிரியான ஒரு நிலைதான் இருக்கிறது. என்னன்னா அதை ரொம்ப வெளிப்படையாக காமிக்க முடியாததற்கான சூழ்நிலை வந்து இந்த சட்டம் இருப்பதால் தான் நான் நினைக்கிறேன் சார்.
ஆமாம். இல்லை, இன்றும் வந்து நீங்கள் டயஸ்போராவில் இருக்கிற பல ஈழத்தமிழர்கள், ஈழத்தமிழர் அமைப்புகளை கேட்டால் கூட எல்லாரும் பலஸ்தீனியனுக்கு ஆதரவாகத்தான் பேசுவார்கள்.
ம் ம்
அவர்களும் எங்களை போன்று ஒடுக்கப்பட்ட இனம், அந்த நாட்டை விட்டு அவர்களை கலைப்பதற்கான முனைப்புகள் நடக்கின்றது என்று அவர்களுக்கு ஆதரவாகத்தான் எந்த ஈழத்தமிழரும் பேசுவார்கள்.
ஆமா ஆமா. ம் ம் ஆமா ஆமா.
2009ஆம் ஆண்டு ஜெனீவா மனித உரிமை ஆணையத்திலே வந்து ரெசல்யூஷன் கொண்டு வரப்பட்ட பொழுது பலஸ்தீனியனுடைய பிரதமர் அப்பாஸ் அவர்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்கு எதிராகத்தான் வாக்களித்தார்.
ம் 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 ஆமா, அவர் எதிராக வாக்களித்தார். இஸ்ராயல் வந்து ஆதரவாக வாக்களித்தது. பிறகு யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில்ல வந்து இஸ்ராயல் வந்து ஸ்ரீலங்காவுக்கு எதிராக வாக்களித்தது.
ஆமா ஆமா. அது காரணம் என்னண்டாக்கா, அது அந்த அந்த ரெசல்யூஷனை கொண்டு வந்தது அமெரிக்கா.
அப்படி இருந்தாலும் அமெரிக்கா அதுதான் காரணம்.
அமெரிக்கா அதுதான் அதான்.
பட் அப்படி இருந்தாலும் வந்து நம்ம வந்து எந்த காலத்திலயும் வந்து ஒரு இஸ்ராயல் ஆதரவு நிலையை வந்து தமிழர்கள் எடுத்ததில்லை. ஆனா மலேசிய தமிழர்களுக்கு வந்து அவங்க எப்படி பாக்குறாங்கன்னா, நீங்க எங்களுக்கு அநீதி அழிச்சிரு, எங்களுக்கு அநீதி நடக்கும் பொழுது நீ கண்மூடி இருந்த, ஸோ நான் வந்து உனக்கு அந்த அநீதி நடக்கும் பொழுது நாங்க அதை எதிர்த்து கேட்கணும் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்
என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, நம்ம உலக தமிழர்கள் எல்லாருமே நம்மை போல் நிலத்திலிருந்து விரட்டப்பட்ட ஒரு மக்களுக்காக, அவங்களுக்கு மட்டும் இல்ல குர்டிஸ்தான் மக்களுக்காகவும் நம்ம தொடர்ந்து குரல் கொடுக்கணும் அப்படின்றது நம்முடைய நிலைப்பாடு.
ஆமாம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இப்ப இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி வந்து, இப்ப நாங்கள் இந்த தடை சம்பந்தமாக பேசினோம். அதே போன்று 2009ஆம் ஆண்டு ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பிற்பாடு பல ஈழத்தமிழர்கள், அதாவது இளைஞர்கள், தங்கள் உயிரை பாதுகாப்பதற்காக வந்து நாட்டை விட்டு ஓடி வந்து மலேசியாவிலே தஞ்சம் புகுந்திருக்கின்றார்கள்.
ம், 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 ம்ஹும்,
இன்றும் அந்த ஈழத்தமிழர்கள் வந்து மலேசியாவிலே ஒரு சரிசமனாக அவர்களை அந்த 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 நாட்டுக்கு உரிய மக்களாகவோ அல்லது ஏதோ ஒரு வழியில யூஎன் கூட வந்து சரியாக நடத்துவதாக இல்லை.
ம்,
அவர்கள் இன்றும் பார்த்தீங்கன்னா கோலாலம்பூர்ல போனாலோ பினாங் வந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல வந்து ஜொகூர்ல போனா கூட வந்து அவர்கள் ஒரு அனாதைகளாகத்தான் இன்று அங்கு வாழ்கின்றார்கள்.
ம். ஆமா. ம்.
அதுக்கு அந்த மலேசியாவில இருக்கின்ற தமிழர்கள் உறவுகள் வந்து இவர்களுடைய நல்வாழ்வு ஏதாவது முயற்சிகள் எடுத்துக்கின்றீர்களா?
சார், இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து ரொம்ப ஒரு சட்டம் சார்ந்த பிரச்சனை. என்னன்னு கேட்டீங்கன்னா, யுனைடெட் நேஷன்ஸ் உடைய ரெஃப்யூஜிஸ் கன்வென்ஷன்ல வந்து மலேசியா வந்து கையெழுத்திடலை. மற்ற நாடுகளை போல வந்து நம்ம வந்து அந்த யூஎன் சார்ட்டர்ல வந்து நம்ம அந்த ரெஃப்யூஜிஸ், அதாவது அகதிகளுக்கான அந்த கடப்பாட்டுல வந்து மலேசியா வந்து கையெழுத்திடலை. இருந்தாலும் வந்து யுஎன்ஹெச்சிஆர் வந்து மலேசியாவில் வந்து செயல்படுறதுக்கு அவங்களுடைய அலுவலகத்துக்கு வந்து அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. இங்க நீங்க பார்க்கும் பொழுது அகதிகள் பிரச்சனை என்று வரும் பொழுது நமக்கு வந்து இந்த ரோஹிங்கியா மக்களுடைய பிரச்சனை வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகி இருக்கின்றது.
ம் ம்.
ஏன்னா அவங்க வந்து மியான்மர்ல அங்க போர் நடக்கும் பொழுது ஒரு பெரும்பாலான எண்ணிக்கையில வந்து அவங்க வராங்க.
வர்றாங்க.
பல காலகட்டத்துல வந்து மலேசியா வந்து யுஎன் ரெஃப்யூஜி அக்கௌண்ட்டை வந்து நம்ம வந்து ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பல முயற்சிகள் இருந்தது.
ஆமாம்
இருந்தாலும் மலேசியா அரசாங்கம் தொடர்ந்து அது செய்யாம இருக்கிறதுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலயும் வந்து இந்த நமக்கு வந்து இந்த இண்டோ சைனாலேருந்து வந்து நிறைய அகதிகள் வந்து வந்த வண்ணமாக இருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்.
குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா மியான்மர்ல வந்து ரொம்ப வராங்க, வியட்நாம்ல வந்து ஒரு காலகட்டத்துல வந்தாங்க.
ஓ
ஸோ அப்போ வரும்பொழுது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்புறம் பிறகு கம்போடியால இருந்து வந்தாங்க. கம்போடியா ஏன்னா வந்து அதுல கம்போடியா இஸ்லாமியர்கள், இவங்க வந்து இந்த நாட்டுல வந்து மலேசியால அந்த அகதிகளுடைய மதத்தை வந்து பார்ப்பாங்க.
ஆமாம்
அவங்க இஸ்லாமியர்களா இருக்கப்ப அவங்களுக்கு நேச்சுரலா அந்த ஒரு பாசம், ஒரு பற்று இருக்கிறது.
ம் ஆமாம்.
அதுக்காக வந்து நம்ம ஈழத்தமிழர்கள் அவங்க வந்து அகதிகளாக வரும் பொழுது அவர்களை வந்து ஆனா என்ன சொல்லுவாங்க, அப்படியே விட்டு விடுவதற்கான மனமும் இல்லை. அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னா ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இருக்காது. அவங்கள்ட்ட இருக்கிறது வந்து அந்த UNHCR card மட்டும் தான் இருக்கும்.
கார்டு இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கார்டு மட்டும் தான் கொடுப்பாங்க, டாக்குமெண்டேஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க.
ஓ
அந்த கார்ட்டும் சில நேரங்கள்ல வந்து போலியாக தயாரிக்கப்படுகிறது.
ஆ ஓகே ஓகே.
மலேசியா வந்து சார் ஏன் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கடுமையா இருக்காங்கன்னா வந்து யூஎஸ் உடைய ஹியூமன் டிராபிகிங் ரிப்போர்ட்ல வந்து அந்த கிளாஸ்ல வந்து வந்து டாப்ல இருந்தாங்க. கொஞ்சம் அந்த மேல அந்த மனித கடத்தல் நடத்தப்படுற நாடுகள்ல வந்து அதிகமா இருந்தனால வந்து கொஞ்சம் அந்த ஸ்ட்ரிக்டா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
பயன்படுத்துறாங்க. ரைட்.
ஏசியா வந்து ஒரு டிரான்சிட் கண்ட்ரி மாதிரி வச்சுக்கிட்டு இங்க இருந்து வந்துட்டு ஆஸ்திரேலியாவுக்கு போறதும் கனடாக்கு போறதும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தனாலதான் வந்து கொஞ்சம் கடுமையாக்குனாங்க. இப்பொழுது நான் பாக்குறேன் வந்து அவங்க ஈழத்தமிழர்களை வந்து அவ்வளவா வந்து காவல்துறையோ இமிகிரேஷனோ ரொம்ப தொல்லப்படுறது இல்லை. முடிந்த அளவுக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க இருந்துட்டு போங்க, நீங்க வேலை செஞ்சுட்டு போங்க, ஓகே உங்கள்ட்ட UNHCR card இருக்கா, நீங்க எந்த நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க அப்படின்ட்டு.
ஓகே.
ஸோ ஸ்ரீலங்காவும் வந்து முந்தி போல வந்து அவங்க வந்து யாரெல்லாம் வந்து ஸ்ரீலங்கால இருந்து தமிழர்கள் வந்தாங்கன்னா அனுப்புங்கன்னு சொல்லி கேட்கறது இல்லை. ஒரு 8 வருடங்களுக்கு முன்பு வந்து ரொம்ப கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
அவங்க வந்து புகலிடம் எடுக்கும் பொழுது, அவங்களுடைய புகலிட தஞ்சம் கேட்கும் பொழுது அவங்களுடைய காட்டை பார்த்தாங்கன்னா உடனே ஸ்ரீலங்கா வந்து எங்கிட்ட அனுப்பி வைங்க, இவங்க வந்து முன்னாள் போராளிகளாக இருக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தது. கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக அது அறவே செய்யல. அவங்க ஸ்ரீலங்காவும் வந்து ஈடுபாடு காட்டுறது இல்லை, விட்டுட்டாங்க. என்னமோ ஒண்ணு அவங்க எங்கனாச்சும் இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற நினைக்கிறனால இப்பொழுது அவங்களுக்கு வந்து தொல்லைகள் வந்து அரசாங்கம் கொடுக்கறது இல்லை, நீங்க இருந்துட்டு போங்க அப்படின்ட்டு.
ஓ ஓ ஓ.
பட் என்னன்னா நம்ம வந்து அந்த யூஎன் உடைய அந்த இந்த இடைப்பட்ட காலத்துல வந்து நம்ம வந்து அந்த ரெஃப்யூஜி அக்கார்ட்ல நம்ம கையெழுத்திட மாட்டோம். ஏன்னா வந்து நமக்கு ரோஹிங்கியா வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சார் மலேசியால.
ஆமா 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 ஆமா.
அவங்க இங்க வரும் பொழுது என்ன ஆகுறாங்கன்னா, அவங்க நம்ம மொழியை சீக்கிரமா பேசுறாங்க, இந்த நாட்டு மக்கள் கூட பழகுறாங்க, மதமா வராங்க, இந்த நாட்டு பெண்களையே
ஏன்னா அவங்க ஒரே மதமா இருக்கிறபடியா ஈஸியாக அவங்க அந்த பெனட்ரேட் பண்ணக்கூடிய இருக்கிறது.
ஒரே மதமா சீக்கிரமா இணைஞ்சிட்டு என்ன நடக்குது, அவங்க என்னன்னா ஒரு காலகட்டத்துல வந்து இங்க இருக்கிற மலாய்க்காரர்களை விட அவங்க அதிகமாயிருவாங்களான்ற ஒரு பயம் இருக்கிறது இவங்களுக்கு.
பயம். Right right right.
So அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இவங்க வந்து இங்க இருந்து வந்துட்டு இப்ப வந்து ரோஹிங்கியாவை எடுக்கிறதுக்கு கூட வந்து இங்க இருக்கிற மலாய்க்காரர்கள் வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஓகே.
ஒரு காலகட்டத்துல மனிதாபிமானம் ரொம்ப ஆதரவாலாம் இருந்தாங்க. இப்ப நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கெல்லாம் அவங்க ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. அண்மையில சில பாலஸ்தீனியன்ஸை கொண்டு வந்து வச்சிருந்தாங்க.
ரைட்.
அவங்களும் வந்து நம்மளுடைய அந்த டிடென்ஷன் சென்டர்ல, அவங்க டிடென்ஷன் சென்டர் சொல்ல முடியாது, அது ஒரு டிரான்சிட் சென்டர்.
ஓ.
அதுல வந்து அவங்க சில ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணி ரொம்ப ஸோ மலேசியா மக்கள்கிட்ட வந்து ஒரு விதமான என்ன சொல்லுவாங்க, ஒரு அச்சம் இருக்கிறது, வெளிநாட்டு அகதிகள் வராங்கன்ட்டு.
அச்சம், பயம். ஆமா
பட் அது வந்து நம்ம ஈழத்தமிழர்கள் மத்தியில அவங்கள்ட்ட இருக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து நம்முடைய பிசிக்கலி நம்ம ஒரே மாதிரி தான் இருப்போம்.
ஆமா ஆமா ஆமா
ஈழத்தமிழர்களும் இந்திய தமிழர்களை வந்து நீங்க வந்து கொஞ்சம் கண்டுபிடிச்சிடலாம். ஈழத்தமிழர்கள் வந்து கண்டுபிடிக்க முடியாது, நம்மள மாதிரி இருக்காங்க மலேசிய தமிழர்கள் ஏறக்குறைய.
ஆமா ஆமா. ஒரே மாதிரி இருப்பாங்க. ஆமா ஆமா.
ஸோ அவங்களால வந்து அவங்கள யாரும் தொல்லை கொடுக்கறது இல்லை. பட் அதே நேரத்துல அவங்களுக்கான அந்த டாக்குமெண்டேஷன் வந்து அது UNHCR தான் சார் பார்க்கணும். மலேசிய அரசாங்கம் இப்பொழுதுக்கு வந்து அவங்க அதை எடுத்துக்கொள்ள மாட்டாங்கன்னு தான் நான்.
பார்க்கலாம், எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. இப்போ ஈழத்தமிழர்கள் விடயம் சார்ந்துக்கு அப்பாற்பட்டு நீங்கள் மலேசியாவிலே பூர்வீகமாக நீங்கள் அங்கே பிறந்து அந்த நாட்டினுடைய பிரஜையாகவே நீங்கள் வாழ்ந்து வருகின்றீர்கள். ஆனால் நாங்கள் அறிந்த மட்டில் வந்து மலேசியாவிலே வாழ்கின்ற தமிழர்களையும் வந்து மலேசிய அரசு வந்து இரண்டாம் தர பிரஜையாகத்தான் இன்று வரையும் பார்த்து கொண்டு வருகின்றது.
ம் ம்
தற்காலத்தில் நாங்கள் கேள்விப்பட்ட வகையில வந்து முந்தைய மலேசியாவிலே வந்து மலேசிய கேபினட்லேயே வந்து தமிழ் மினிஸ்டர்ஸ், தமிழ் மெம்பர்ஸ் எல்லாம் இருந்தாங்க.
ஆமா.
இப்பொழுது அதெல்லாம் குறைந்து குறைந்து இல்லாமல் போவதாகவும் சொல்லப்படுகின்றது.
ம் ம் ம்
இதற்கு காரணம் அந்த அவங்களுடைய அந்த பூமி புத்திரா என்ற கொள்கையா இருக்கும். 1970களில் கொண்டு வந்து நினைக்கிறது பூமி புத்திரா கொள்கைன்றது. அது ஒரு காரணமாக இருக்குமா? என்ன காரணத்துக்காக இன்று வரைக்கும் அந்த அங்கு வாழ்கின்ற தமிழர்களுக்கு ஒரு சரியான அங்கீகாரத்தை கொடுக்க மறக்கின்றார்கள்? கோயில்கள் எல்லாம் இடிக்கப்படுகின்றன கேள்விப்பட்டோம்.
நான் என்ன இல்ல, அந்த கோயில் இடிப்பது வந்து 2007க்கு முன்பு அதிகமாக நடந்து கொண்டிருந்தது சார். அதுதான் அதுக்கு ஒரு இன்ட்ராஃப் என்ற ஒரு போராட்டம் நடந்துச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த கோயில் இடிப்பு போராட்டம் என்பது எப்பயும் ஏன் வருதுன்னு கேட்டீங்கன்னா, முன்பு அதிகமான தமிழர்கள் தோட்ட தொழிலாளிகளா தான் இங்க வந்தாங்க. தோட்ட தொழிலாளிகள் ஒரு சிலர் வந்து வியாபாரத்திற்கு வந்திருப்பாங்க. ரொம்ப குறைவான அவங்க தான் வியாபாரத்துக்காக வந்தவங்க. பெரும்பாலும் வந்து எல்லாம் தோட்ட தொழிலாளர்களாக வந்தவங்க. ஒரு தோட்டத்துல வந்து அவங்க அந்த கோயில் கட்டிட்டு போகும் பொழுது அந்த தோட்டம் வந்து பிறகு அந்த தோட்டம்னா இங்க வந்து ஒரு பிளான்டேஷன், ஒரு செம்பனை தோட்டம் மாதிரியோ இல்ல ரப்பர் தோட்டம் மாதிரியோ இருக்கு பாருங்களேன்.
பிளான்டேஷன்ஸ். ஆமா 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 ஆமா.
ஸோ தென்னை தோட்டம். ஸோ அந்த தோட்டம் வந்து பின்னால வந்து டெவலப்மெண்ட்க்கு வரும் பொழுது அந்த அந்த இடத்துல இருக்க கோயிலை வந்து அந்த நில உரிமையாளர் நிலம் ஒரு மாற்று நிலம் கொடுக்காம வந்து உடைச்சு தள்ளுறாங்க. இது வந்து வெஸ்டர்ன் கல்ச்சர்ல வந்து ஏத்துக்கலாம்.
ஓகே
பட் ஆனா மலேசியன் கல்ச்சர்ல அது வந்து எங்களுடைய கோயில், எங்களுடைய அடையாளம்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்துச்சு. இப்பொழுது அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சார். ஏன்னா அவங்களுக்கு வந்து அது என்னன்னா இதனால வந்து ஒரு மத பிரச்சனை வரும் அப்படின்ற அடிப்படையில வந்து அவங்க வந்து அதை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அது பிரச்சனை இல்லை. இப்பொழுதைக்கு முடிஞ்ச அளவுக்கு சுமூகமா நம்ம பேசி தீர்த்துக்கலான்ற அளவுக்கு தான் இருக்கு.
இருக்குதா?
பூமிபுத்ரா கொள்கை என்பது சார், அது வந்து நம்மவர்களை வந்து பின்தள்ளினதுக்கு ஒரு காரணமா என்று கேட்டால் அதுல வந்து எனக்கு ஓரளவுக்கு வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நேட்டிவ்ஸ் அவங்கள பாதுகாக்கிறதுக்காக, ஏன்னா whatever said and done, நாங்க வந்து ஒரு காலகட்டத்துல இமிகிரன்ஸா தான் இந்த நாட்டுக்கு வந்தோம்.
ஆமா ஆமா.
இந்த நாட்டுடைய பூர்வ குடிகள் அவர்கள் தான் என்பதை வந்து நம்ம ஏத்துக்கிறோம். இதே போல வந்து இந்த கொள்கையை வந்து ஈழத்துக்கு வந்து ஏன் வந்து அப்படி நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, இங்க வந்து நமக்கு ஒரு தேசிய மொழி இருக்குது, மலாய் மொழி தேசிய மொழியா இருக்கு, நம்ம அதையும் ஏத்துக்கிறோம். சில பேர் கேட்கறாங்க, ஓ இங்க நீங்க ஏத்துக்கிறீங்க, ஈழத்துல வந்து அவன் சிங்கள மொழியை வந்து தேசிய மொழியாக்கும் பொழுது நீங்க ஏத்துக்க மாட்டீங்க, இந்தியாவில வந்து தமிழ்நாட்டிலயும் தமிழர்கள் இந்திய கத்துக்கணும்னு சொல்றப்ப நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னா இன்னும் ஒரு வித்தியாசம் சார். அது ஒரு சின்ன ஒரு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து land of the natives of the land, அவங்களுடைய மொழி.
நிறைய நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆமா
நம்ம இங்க வந்து இமிகிரன்ஸா வரோம், நம்ம அந்த மொழியை கத்துக்கிறோம். இப்ப நீங்க நார்வேலையும் சரி நார்வீஜியன் கத்துக்குவீங்க, ஸ்வீடன்ல ஸ்வீடிஷ் கத்துக்குவாங்க, நம்ம போயிட்டு எடுத்துக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
பட் எங்களுடைய தாய் நிலத்துல இருந்துகிட்டு தமிழ்நாட்டிலேயோ தமிழீழத்திலேயோ
நாங்க பூர்வீக குடிகள்,
எங்களுடைய மண் அது, எங்கள்கிட்ட வந்து நீ ஒரு அந்நிய மொழியை கத்துக்கொள்ள சொல்றது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆமா ஆமா.
அப்படிதான். ஸோ மலேசியால அந்த பிரச்சனை இல்லை சார். அது பூமி புத்ரா என்பது ஒரு காலகட்டத்துல வந்து நம்மை அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா பின்தள்ளப்பட்டதாக நம்ம உணர்ந்தாலும் நம்ம தமிழர்கள்ட்ட பொதுவாகவே போராட்ட குணம் அதிகம். நம்ம வந்து போராடி முன்னுக்கு வந்துருவோம், கல்வி போராடி முன்னுக்கு வந்துற ஒரு அடிப்படை இருக்கிறது.
போராடி. ஆமா ஆமா ஆமா.
இப்போ வந்து அரசியல் சூழ்நிலை தான் சார் காரணம். நீங்க கேட்டீங்கன்னா நம்ம ஏறக்குறைய வந்து 25 லட்சம் தமிழர்கள் இருக்கோம் மலேசியால இன்னைக்கு. ஏறக்குறைய அவங்களுடைய அரசாங்கம் சொல்ற கணக்கின்படி 2.5 மில்லியன் இருப்போம்.
ஆமா,
ஸோ இந்த 2.5 மில்லியன்ல 90% வந்து தமிழ் பேசும் தமிழர்கள் தான் இருக்கும். ஒரு 10% வந்து தெலுங்கர்கள், மலையாளிகள், மற்ற இனத்தவர்கள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கு.
ஒரிசாக்காரவங்க இருக்காங்க. ஸோ அவங்க நம்ம இவங்க எல்லாத்தையும் வந்து தனியா பிரிச்சு தமிழர்களுடைய பெரும்பான்மை எப்பயுமே நம்மளுடைய பெருந்தன்மை தானுங்களே.
ஓகே. ஆமா ஆமா,
நம்ம எங்க வந்து நம்ம தமிழர்கள் என்று நம்மளை அடையாளப்படுத்திக்கிட்டோமோ அவங்க ரொம்ப சின்னதா போயிடுவாங்க, கோச்சிக்குவாங்கன்ட்டு நம்ம இந்தியர்கள் என்ற அடையாளத்தை எடுத்தோம்.
அடையாளத்துக்கு.
தென்னிந்தியர்கள், நம்ம எல்லாம் தென்னிந்தியாவிலேருந்து வந்தவர்கள் என்றது. இன்னைக்கு அதுவே நமக்கு பாதகமாக போய் தமிழர் அல்லாதோர் வந்து நம்முடைய எம்பி போஸ்ட் எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க நான் முதல்ல சொன்னது போல வந்து இன்னைக்கு நம்முடைய பினாங்குல வந்து 15 வருடம் தமிழர் ராமசாமி தான் வந்து துணை முதலமைச்சரா இருந்தார். இன்னைக்கு ஒரு சீக்கியர் இருக்கு.
ஆமா.
நீங்க ஒட்டுமொத்த மலேசியால நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா சீக்கியர்கள் வந்து ஏறக்குறைய ஒரு 1.5 லட்சம் பேர் தான் இருப்பாங்க.
ஓ,
நம்ம 25 லட்சம் பேர் எங்க இருக்கோம், 1.5 லட்சம் பேர் எங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நம்மளுடைய பதவியை எடுத்துக்கிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
அதே போல கேபினெட் மினிஸ்டர் வந்து சுதந்திரத்திலிருந்து 2023 வரைக்கும் வந்து ஒரு தமிழர் தான் இருந்திருக்காரு. இல்ல சில நேரங்கள்ல 2 தமிழர்கள் இருந்திருக்காங்க.
ஆமா.
இப்போ வந்து அதையும் வந்து சீக்கியர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. கேட்டா இவர் தான் வந்து இந்தியர்களுடைய பிரதிநிதி, ஏன்னா எல்லாம் இந்தியால இருந்து தான் வந்திருக்கீங்க அப்படின்ற அடிப்படையில. ஸோ இதற்கு காரணம் வந்து இந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட் சார். இன்னொன்று வந்து நம்ம மக்களுடைய அரசியல் புரிந்து கொள்ளும் தன்மை வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதுனாலதான். எல்லா நாட்டிலையும் தமிழர்கள் அரசியலை புரிந்து கொள்ளாத பட்சத்துல இது நடக்கும்ன்றது வந்து கண்மூடித்தனமா வந்து இந்த கட்சி வந்து ஓ பல்லின கட்சி, ஒரு மலேசியன் ஐடென்டிட்டிக்குள்ள நம்ம போவோம்.
இது நடக்கும், கண்டிப்பா நடக்கும். ஆமா
இப்ப எப்படி நீங்க சொல்றீங்களோ, எப்படி ஸ்ரீலங்கால வந்து எல்லாம் ஸ்ரீலங்கன் ஐடென்டிட்டிக்குள்ள போயிட்டு தங்களுடைய சொந்த இன அடையாளத்தை தொலைக்கிறாங்களோ அது போல நம்முடைய அரசியல் அடையாளத்தை வந்து நம்ம மலேசியால இப்பொழுதைக்கு தொலைச்சிட்டோன்ற ஒரு நிலைமை இருக்கிறது.
ஆமா.
அதனால்தான் உரிமை கட்சி எங்களுடைய
அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? இன்றைக்கு ஈழத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு ஏகேடி அரசு வந்து வந்திருக்கின்றது.
ம்
ஏகேடி அரசு என்றது வந்து ஒரு மார்க்சிச கொள்கை என்று சொல்கின்றார்கள்.
ம்
தாங்கள் சம உரிமை, நானும் தோழன் நீயும் தோழன், நாங்கள் ஒன்றாக சேர்ந்து ஸ்ரீலங்கனா வாழ்வோம் என்று சொல்கின்றார்கள். ஆனால் அப்படி அல்ல.
ம் ம்
இவர்கள்லாம் ஈழத்தமிழர்களை 2009ஆம் ஆண்டு இன அழிப்பு செய்வதற்கு இராணுவத்தை சேர்த்து கொடுத்ததில் மிக முக்கிய பங்கு இன்று இலங்கையிலே அரசமைத்துள்ள ஏகேடி அரசு.
ஆமா,
ஏகேடி அரசு இன்றைக்கு வடக்கு கிழக்கிலே வந்து பெரும்பான்மையாக பிரதிநிதித்துவத்தை பெறுதுன்னு சொன்னால் அதற்கு காரணம் வந்து தாயகத்திலே 2009ஆம் ஆண்டுக்கு அரசியல் செய்த எங்களுடைய அரசியல் தலைவர்கள். அதே போல இன்று மலேசியாவிலே நடக்கின்ற விஷயத்தை பார்த்தா கூட இது மக்களுடைய புரிந்துணர்வற்ற தன்மையா அல்லது அங்கு வாழ்கின்ற அரசியல் தலைவர்கள் விட்ட பிள்ளையா?
அதேதான். அரசியல் தலைவர்கள் வந்து ஓரளவுக்கு வந்து காரணம் தான் நம்ம சொல்லுவோம். என்னன்னா சார், நாங்கள் உட்பட நாங்களும் வந்து ஒரு பல்லின கட்சியை சார்ந்து தான் இருந்தோம். நம்ம என்ன நினைச்சோம்னா, இப்ப இருக்கிற பிரதமர் நீங்க எப்படி ஏகேடியை சொல்றீங்களோ அதே போல அன்வார் இப்ராஹிம் வந்து ஒரு ரிஃபார்மிஸ்ட், இவர் வந்து மாற்றங்கள் ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்பிக்கை இருந்துச்சு அன்வார் இப்ராஹிம் மேல.
ஆமா
இவர் வந்து எப்பொழுதும் வந்து தமிழ் மேடையில வந்து பேசுவாரு, நம்ம ஈழத்தமிழர்கள் நம்மளுடைய மாநாடு நடக்கிறப்ப கூட இவர் வந்து அங்க வந்து பேசிட்டு போயிருந்தாரு. ஸோ நாங்க வந்து ஆதரவா இருப்போம்ட்டு. ஆனா இவர் வந்து இப்படி வந்து நம்ப வைத்து கழுத்த இருப்பாருன்னு சொல்லிட்டு நம்மளும் எதிர்பார்க்கல, எல்லா அரசியல்வாதிகள் உட்பட.
ஓ
ஆனா ஒரு சில அரசியல்வாதிகள் இன்னும் தங்களுடைய அரசியல் சுயநலத்துக்காக அவர் பின்னால் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இது சரிப்பட்டு வராது, நம்ம இப்படி விட்டோமா நாளைக்கு வர ஒரு ஜெனரேஷனுக்கு வந்து நம்முடைய தமிழ் அடையாளத்தை அழைச்சிருவானுங்க.
ஆமாம்,
தமிழர்கள் வந்து எங்களுக்கு வந்து இன்னைக்கு 526 தமிழ் பள்ளிகள் இருக்கிறது சார் மலேசியால. ஒரு காலகட்டத்துல வந்து அன்னைக்கு ஒரு கூட்டத்துல போயிட்டு இவர் சொல்றாரு, மாணவர்கள் குறைவா இருக்கிற தமிழ் பள்ளிகளை வந்து நீங்க வந்து அதை அப்படியே வச்சிருக்கணும்னு நினைக்காதீங்க, அதை நம்ம மூடுறது வந்து எந்த ஒரு நஷ்டமும் இல்லைன்ட்டு.
மலேசியாவில்
நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த லைசன்ஸை வந்து நீங்க அது எங்கேயோ ஒரு தோட்டப்புறத்துல இருக்கு, ஒரு ரூரல் ஏரியால இருக்கு, நீங்க அர்பன் ஏரியாவுக்கு கொண்டு வரதுக்கு லைசன்ஸ் கொடுங்கன்னு அதை கொடுக்க மாட்டாங்க.
ஓ அதை கொடுக்க மாட்டாங்க.
தமிழ் பள்ளிகளை குறைக்கிறதுல வந்து நோக்கமா திட்டமிட்டு அவங்க செயல்படுறாங்க.
ஆமாம்,
சோ இது அன்வார் இப்ராஹிம் அரசாங்கம். சோ நான் என்ன நினைக்கிறேன்னா, அரசியல்வாதிகள் ஒரு அளவு நம்ம காரணம் என்னன்னா, நம்ம தான் சொன்னோம் மக்கள்கிட்ட, இவரை நம்பலாம், நீங்க நம்பலாம், இவரை வந்து நீங்க வந்து நம்பினா இவர் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுத்துவாருன்னு. ஆனா இவரு ஏற்படுத்துற மாற்றம் வந்து நமக்கு வந்து பாதகமான மாற்றமாக இருக்கு.
பாதகமான மாற்றங்களை தான் இருக்குது. அப்போ இந்த அடுத்ததான் இந்த ஹை ஸ்டடீஸ் என்று சொல்லப்படுகின்ற யூனிவர்சிட்டி லெவலில் படிக்கும் பொழுது படித்த தமிழ் இளைஞர்களுக்கு வந்து அந்த யூனிவர்சிட்டி இடங்கள் கிடைக்கின்றதா? மற்றது ஜாப் டிஸ்கிரிமினேஷன்லாம் என்ன மாதிரி படித்து முடித்தவர்களுக்கு தமிழர் என்ற அடையாளத்தை காட்டியே அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தட்டி கழிக்கப்படுகின்றதா? அந்த வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கின்றார்களா?
ஆமா, இது வந்து சார் நீங்க கவர்மெண்ட் செக்டர்ல பாத்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட் செக்டர் வந்து ஒரு குறிப்பிட்ட இனம் அவங்க தான் வந்து பெரும்பான்மையா இருக்காங்க. அது காலங்காலமாக அப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது.
ஓ
அதை பற்றி நம்ம கேள்வி கேட்கும் பொழுது வந்து நம்ம வந்து எதிரியாக இருக்கிறோம். அவர் பேராசிரியர் வந்து அவர் ஒன் ஆஃப் the reason அவரை வந்து அவங்க எதிரியா பார்க்க ஆரம்பிச்சதுக்கான காரணம் அவர் என்ன சொன்னாருன்னா, பொதுச்சேவைத்துறை, அதாவது அரசாங்க வேலை வாய்ப்புகள்ல வந்து ஒரு குறைந்தது நாங்க ஒரு 10% எங்களுடைய பங்கு இருக்கிறது. இந்த தமிழர்கள் எங்களுக்கு 10% அந்த ஜாப்ஸ் வந்து நீங்க கொடுக்கணும்னு கேட்கிறப்ப அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது வந்து ஓ நீங்க என்ன வந்து பெரும்பான்மை இனத்தை பத்தி நீங்க கேட்குறீங்களா அப்படின்ற மாதிரி வந்தாங்க.
ம் ம்.
நீங்க பிரைவேட் செக்டர் போனீங்கன்னா பிரைவேட் செக்டர்லயும் வந்து நம்ம இன பாகுபாடு இருக்கிறது. தமிழர்களை வந்து அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா, சீனர்கள் வந்து அவங்க ஆளுங்களை வந்து எடுத்துக்கிறாங்க, அவங்களுக்கு வேற ஒரு ஊதியம் கொடுப்பாங்க, நம்ம ஆளுங்களுக்கு அதை விட குறைவா கொடுப்பாங்க.
அதை விட குறைச்சு கொடுப்பாங்க. ஆமாம்,
இனவாதம் என்பது ஜாப் ரெக்ரூட்மெண்ட்ஸ்ல வந்து கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ நம்ம என்ன சொன்னோம்னா, அதான் அன்வாருடைய அரசாங்கம் நம்ம ஆரம்பத்துல என்ன சொன்னோம்னா, இதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வாங்க.
இருக்கு.
எப்படி வந்து யூரோப்ல எல்லாம் வந்து ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கமிஷன்ஸ் எல்லாம் இருக்கு, அது போல வந்து when comes to the job recruitment நீங்க வந்து ஒரு சட்டம் இருக்கணும் அப்படின்னு அது ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து சீனர்கள், ஏன்னா பெரும்பாலான தொழில்துறையை வந்து சீனர்கள் கையில வச்சிருக்காங்க, அவங்களுக்கு அது பாதிப்பா வரும்ன்றப்போ வந்து அவங்க வந்து அதை ஏத்துக்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்றைக்கு மலேசியாவில் மட்டுமல்ல இல்லை, இன்றைக்கு சர்வதேச ரீதியாக பார்த்தா கூட வந்து எந்த வியாபாரமாக இருந்தாலும் அது சீனர்களுடைய கையில தான், சீனர்களுடைய கைதான் மேலோங்கி இருக்கின்றது.
ஆமா ஆமா.
மலேசியாவிலே வந்து மலைக்காரன் தாங்கள் ஒரு நேட்டிவாக இருந்தாலும் பாப்புலேஷன் வைஸாக வந்து அவர்கள் பெரிய அளவில் இருந்தாலும் இன்று சீனர்களோடு ஒப்பிடும் பொழுது மலைக்காரரும் தமிழர்களும் தான் இன்றைக்கு பவர்ட்டி, அதை ஏழ்மை நிலையில இருக்கின்றார்கள்.
ம் ம். ஆமா உண்மை.
இதை மேம்படுத்துவதற்காவது அரசியல் அங்குள்ள மலேசிய அரசியல் தலைவர்கள் வந்து முனைப்பாக செயற்பட வேண்டியது ஒரு முக்கியமான விடயம் அல்லவா?
அதுதான் உண்மை சார். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சார், நம்முடைய சொத்துடைமை இல்ல.
ஏன் சொல்றேன் என்றால், பொருளாதார ரீதியாக நாங்கள் ஒரு பாதிக்கப்படும் பொழுது ஒரு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டியவன் வந்து தனக்கு எங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குதோ அங்கதான் போக பார்ப்பான்.
ம். ஆமா ஆமா அதுதான்.
பொருளாதார ரீதியாக நம்ம இனத்தை நம்ம பலப்படுத்தினோம் என்றால் தான் நாங்கள் எங்களுடைய அடையாளத்தையும் பேண முடியும்.
ஆமா. அது நாம வந்து மறுபடியும் மறுபடியும் அதுதான் சொல்றோம். கல்வி முதல்ல. இப்ப கல்வி வந்து ஓரளவு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அடுத்தது நீங்க பொருளாதாரத்தை எடுங்கன்னு நம்ம சொல்றோம். இவ்வளவு நீங்க பாத்தீங்கன்னா சார், நம்ம ஆனந்த கிருஷ்ணன் இருந்தாரு, அவர் ஒரு ஈழத்தமிழர் தான், ஈழத்தமிழர் தான் இருந்துட்டாரு இன்னைக்கு. அவர் இருந்தப்பையும் சரி, ஞானலிங்கம் இருந்தாரு, அவரும் ஒரு ஈழத்தை புண்பலத்தை கொண்டவர் தான், அவரும் இறந்துட்டாரு. அப்புறம் டோனி பெர்னாண்டஸ், இவங்க இத்தனை இந்திய தமிழ் பெண்புலத்தை சார்ந்தவர்கள் இருந்துமே நம்முடைய சொத்துடைமை இந்த நாட்டுல வந்து 1.5% கூட இல்லை டோட்டல் இதுல. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு பின்னடைவு. இது நம்ம இப்ப என்ன சொல்றோம்னா, இந்த சின்ன சின்ன பிசினஸ் பீப்புள்லாம் நீங்க வந்து நமக்கு நாமேன்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில தமிழர்கள் தமிழர்கள்ட்ட நீங்க வாங்குங்க, அவங்களுடைய வியாபாரத்தை வந்து பெருக்கிறதுக்கு நம்ம இன்னும் ஒரு தூர நோக்கா நம்ம என்ன சொன்னோம்னா, உலக அளவுல வந்து தமிழர்களுக்குடைய வந்து வியாபாரத்தை ஏற்படுத்த பாருங்க.
ஆமா.
இப்ப ஸ்காண்டினேவியா, யூரோப்பா இருக்கட்டும், கனடாவா இருக்கட்டும், ஸோ எப்படி நம்ம அந்த ஒரு நெட்வொர்க் உருவாக்க முடியும் நீங்க பாருங்க அப்படின்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரோம்.
இல்ல, இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த தேசத்தில் வாழ்கின்ற தமிழர்கள் வந்து பொருளாதார ரீதியாக மேம்பட்ட நிலையில் தான் இருக்கின்றார்கள்.
பட் ஆமா
வெளிநாடுகள் இப்ப கனடாவில் பார்த்தீங்கன்னா டொரண்டோ மாநிலமே தமிழருடைய கையிலே தான் இருக்கிறது. எங்கு போனாலும் தமிழர்களுடைய கடைகளும் ஷாப்பிங் சென்டர் அந்த அளவிலே வந்து மருத்துவமாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் பெரிய அளவிலே தமிழர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள்.
ஆமா
அந்த வகையில் அதே போல இப்ப தாயகத்திலே தான் அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அங்கே நடக்கின்ற டிஸ்கிரிமினேஷனும் இராணுவத்தினுடைய தலையீடுகளும் வந்து தமிழர்களை வளர முடியல.
ம் ம்
ஆனா இது மிகவும் கவலைக்குரிய விடயம் என்னன்னு சொன்னா, மலேசியாவில கூட இப்படியான பாதிப்புகள் ஏற்படுகின்றது என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே ஒரு கவலையான விடயம் தான்.
ம் அது பெரிய பிரச்சனை வந்து என்னன்னா சார், அந்த குறிப்பா சீனர்கள் வந்து போட்டியிடும் தன்மை அதிகம் உள்ளவர்கள்.
ஆமா,
நம்ம வந்து அவங்கள மீறி வளர்ந்துறோன்றப்போ அவங்களுக்கு வந்து அதனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நம்ம வந்து அவங்கள போல வந்து ஆங்கிலம் சிறப்பாக நம்மளால பேச முடியும்.
ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆமா
நம்ம ஆளுங்க வந்து நிறைய உழைப்பாளிகள் வேற. ஸோ அவங்களால வந்து அதை ஏத்துக்க முடியல. அது பல இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். ஸோ அதனாலதான் அந்த மல்டிநேஷனல் கம்பெனிஸ் கூட இங்க வரும் பொழுது அவங்க ஹியூமன் ரிசோர்சஸ்ல அவங்க இனத்துக்காரவங்க இருந்தாங்கன்னா நம்மவர்கள் அங்க வேலைக்கு போயிட்டு சேர்ந்துக்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ஆமா, கஷ்டம்.
இன்ஜினியராவோ ரொம்ப கஷ்டம். ஆனா நம்ம ஆளுங்க இருக்கிறப்ப, தமிழர்கள் இருக்கிறப்ப அவங்க தமிழர்களை கையை பிடிச்சி ஏத்தி விட்டுறாங்க.
ரைட்.
ஸோ தொடர்ந்து தொடர்ந்து இது வந்து அது மாறுறதற்கு நம்முடைய பொருளாதார அடிப்படையில ஒரு இன்னும் ஒரு 50 வருடங்கள் பிடிக்கும். நான் அப்படிதான் நான் பாக்குறேன் சார்.
ஆமாம், நல்லது நல்லது சார். நாங்கள் நிறைவு செய்கிற நேரத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்று நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அங்கே 11 மணிக்கு மேலே நினைக்கிறேன் 12 மணி ஆக போன்றது.
சொல்லுங்க சார். ஆக போகின்றது இன்னும் கொஞ்ச நேரத்துல.
ஆமாம் ஆமாம், மிட் நைட் நடுராத்திரியிலும் வந்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு இந்த நேர்காணலை தந்ததையிட்டு நாங்கள் மிக புலகாங்கிதம் அடைகின்றோம்.
நன்றி சார்.
திருமிகு சதீஷ் முனியாண்டி அவர்கள் மலேசிய உரிமை கட்சியினுடைய மலேசிய அமைப்பு செயலாளராகவும் முன்னாள் பினாங் மாநிலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். அந்த வகையிலே உங்களை கதைத்து நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
நன்றி சார்.
நன்றி சார்.
ஸ்காண்டினேவியன்ல இருந்து எங்கள்கிட்ட பேசுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து உலக தமிழர்கள் வந்து நம்ம தொடர்ந்து பிணைப்பில் இருப்போம், அதுதான் நான் சொல்லிக்க விரும்புறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.